வணக்கம் தோழர்களே. நம்ம சந்ததியினருக்கு ஏதோ ஒரு வகையில் எதிரிகள் தேவைப்படுறாங்க அப்படிங்கிறது தான் இந்த இந்தியா பாகிஸ்தான் போர் பதட்டம் நமக்கு உணர்த்திய ஒரு மாபெரும் அபாயம். தோழர்களே, இந்தியா பாகிஸ்தான் போர் பதட்டத்தை விட அதிகப்படியான பதட்டத்தை நம்ம இளைய தலைமுறையினர் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க கண்ணை மூடிக்கிட்டு பாகிஸ்தானை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு ரொம்ப இயல்பா சொல்றாங்க. என்ன ஏதுன்னு எந்த விபரமுமே தெரியாம ரொம்ப இயல்பா இதை சொல்ற நம்ம குழந்தைகளோட போக்கு தான் நமக்கு பெரிய அச்சத்தை ஏற்படுத்துது. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிற எந்த தெளிவுமே அவங்க கிட்ட இல்லை. ஆனால் பாகிஸ்தான் நம்மளோட எதிரி நாடு அப்படிங்கிறதுல மட்டும் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு தீவிரத்தை எது ஏற்படுத்திச்சு? ஒருவேளை கிரிக்கெட் விளையாட்டுல இந்திய அதிகார வர்க்கம் ஏற்படுத்தி வச்சிருக்கிற மனோபாவமா இருக்கலாம். இந்த ஒரு மனோபாவம் எப்படி இவ்வளவு குரூரமா பாகிஸ்தானை ஒழிக்கக்கூடிய அந்த மனநிலையை உருவாக்கிச்சு? அது ஒருவேளை ஒரு பக்கம் கிரிக்கெட்டையும் இன்னொரு பக்கம் இந்தியா பாகிஸ்தானுக்கு இடையில நடக்கக்கூடிய இந்த இராணுவ மோதல்களையும் சமமா பார்க்க வைக்கக்கூடிய ஆளும் வர்க்க சூட்சுமத்தோட விளைவா இருக்கலாம். ஆனாலும் பாகிஸ்தான்லையும் அன்றாட காட்சிகள்லாம் இருப்பாங்களே, அவங்களும் இந்த போர்னால அழிஞ்சு போவாங்களே. இந்த மனிதாபிமானத்தை எல்லாம் நம்ம குழந்தைங்க கிட்ட இருந்து எது அறுத்து போட்டுச்சு? ஆனா இதுல எந்த ஆச்சரியமும் இருக்க முடியாது. ஏன்னா நம்ம பக்கத்துல இருக்கிறவன் இன்னின்ன ஜாதி, அவனாலேயும் அவனை சார்ந்தவங்களாலே தான் நம்மளுடைய வாழ்க்கையெல்லாம் பறிபோகுது. நமக்கு எதிரி இந்த மதம் தான், அவங்களால தான் நம்மளுடைய பண்பாடு பாரம்பரியம் இதெல்லாம் அழிஞ்சு போகுது அப்படின்னு திட்டமிட்டு நஞ்சு ஊட்டப்பட்டு தானே நம்ம குழந்தைங்க வளர்க்கப்படுறாங்க. நம்ம பக்கத்தில் இருக்கிறவன், அடுத்த வீட்டுக்காரன், பக்கத்து தெரு, பக்கத்து ஊர், இப்படி இந்த பந்தங்களை எல்லாம் அறுத்து எறிகிற அரசியல் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. யாரா இருந்தா என்ன, எதிரி எதிரி தான் அப்படிங்கிற ஒரு வெறுப்பூட்டல் வெற்றி பெற்றிருக்குது தானே. சக மனுஷன் அப்படின்னு நினைக்கிறத விட பக்கத்து வீடு, பக்கத்து தெரு, பக்கத்து ஊரு அப்படின்னு முகம் தெரிகிற மனுஷங்களையே வெறுக்க கற்றுக் கொடுத்துருக்கோம் தானே.
இந்த மாதிரியான ஒரு மனநிலையில் வளரக்கூடிய நம்ம குழந்தைகளுக்கு எப்படி மனிதநேயம் அப்படின்றது இருக்கும்? பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க ரத்தத்தையே ருசி பார்க்க துடிக்கிற நம்ம குழந்தைங்க பாகிஸ்தானில் ரத்த ஆறு ஓடணும் அப்படின்னு கூச்சலிடாமல் என்ன பண்ணும்? இப்படி தான் இங்கே மட்டும் இல்லை, எல்லா நாடுகள்லையும் இந்த வன்முறை வெறியாட்டங்கள் அப்படிங்கிறது வளர்த்து விடப்பட்டுக்கிட்டே இருக்குது. பள்ளி கல்வி கூடங்கள்லாம் நுழையக்கூடிய துப்பாக்கிகள், வழிபாட்டு தலங்களுக்குள்ளால நுழையக்கூடிய துப்பாக்கிகள், விளையாட்டு மைதானங்களில், பொழுதுபோக்கு கூடங்களில் அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் நுழையக்கூடிய இந்த துப்பாக்கிகள் வெறுப்பால் விதைக்கப்பட்டது தான். எப்போ பார்த்தாலும் இவன் என்னோட எதிரி, இவன் என்னோட எதிரி அப்படிங்கிற ஒரு மூளை சலவையால் தான் நம்ம குழந்தைங்களே வளர்க்கப்படுறாங்க. விளையாட்டு கூட இந்த வெறுப்பை தான் கற்றுக் கொடுக்குது. விடாத, புடி, வெட்டு, குத்து, கொல்லு அப்படிங்கிற ஒரு சைக்கோ மனநிலையை தான் இந்த விளையாட்டுகளெல்லாம் இப்போ கற்றுக் கொடுக்குதுங்க. எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தாங்க, எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு நம்ம இப்போ குற்றம் சாட்டுறோம்ல. இதுக்கு மாற்றா நம்ம எதையுமே கற்றுக் கொடுக்கல. ஏன்னா இதுக்கான காரணம் ரொம்ப வெட்கக்கேடானது தோழர்களே. நம்ம என்ன பேசினாலும் கிண்டலடிக்கப்பட்டோம், பரிகாசிக்கப்பட்டோம். நம்மளோட செயல்கள் எல்லாமே வரட்டுவாதம் அப்படின்னும் பிரச்சாரம் அப்படின்னும் கொச்சைப்படுத்தப்பட்டுச்சு. நம்ம குழந்தைங்க கிட்ட இருந்து கூட எல்லா தளங்கள்லையும் நம்ம அந்நியப்பட்டு போயிட்டோம். இப்படி நம்மளை அப்புறப்படுத்தி விட்டுட்டு நம்ம குழந்தைங்க கிட்ட அவங்க என்ன பண்ணாங்கன்னா வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணாங்க. எல்லா விதமான வெறுப்பு பிரச்சாரத்தையும் பண்ணாங்க. கல்வி மூலமா, கதைகள் மூலமா, விளையாட்டு மூலமா, சினிமா மூலமா. இப்படி நம்ம பிள்ளைங்க எதிரி எதிரி அப்படிங்கிற ஒரு மனநோய் கொண்டே வளர்க்கப்படுறாங்க. இப்படி சீரழிக்கப்பட்ட நம்ம குழந்தைகளால் எதையுமே நேசிக்க முடியாது. நம்ம குழந்தைங்க இல்லாமல் இந்த உலகத்தை காப்பாற்றவும் முடியாது. அதனால நம்ம போர் இல்லாத ஒரு உலகம் வேணும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் செய்வோம், பிரச்சாரம் செய்வோம்.